அண்மை செய்தி, டெல்லியில் பாஜக அலுவலகத்தில் புதிய தலைவராக நிதின் நபின் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாஜக தேசிய தலைவராக நிதின் நபின் பதவியேற்றிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். பதவியேற்பு நிகழ்ச்சி பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாஜக தேசிய தலைவராக நிதின் நபின் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பதவியேற்பு விழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். பாஜக தேசிய தலைவராக நிதின் நபின் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போது பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
40 கோடி தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக நிதின் நபின் இன்று பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த பதவியேற்பு விழா நிகழ்ச்சி என்பது டெல்லியில இருக்கக்கூடிய தீன் தயாள் உபாத்தியா மார்க் சாலையில் அமைந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை அலுவலகத்துல நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று இருக்கிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பாக நிதின் நபின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக பதவியேற்றுக் கொண்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக முன்பு பதவி வகித்து வந்த JP Nadda 2020ஆம் ஆண்டு முதல் பாஜகவினுடைய தேசிய தலைவராக பணியாற்றி வருகிறார். பாஜகவினுடைய கொள்கைகளின்படி ஒரு தலைவர் 4 ஆண்டுகள் மட்டுமே பதவியில் இருக்க வேண்டும். அதன் பிறகு அதற்கான தேர்தல் நடத்தப்பட்டு புதிய தலைவரை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி என்றால் 2024 ஜூலை மாதத்தோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் JP நட்டாவினுடைய பதவிக்காலம் நிறைவடைந்தது. ஆனால் அடுத்தடுத்து நடைபெற்ற மக்களவை தேர்தல், சில மாநில சட்டமன்ற தேர்தல் உள்ளிட்டவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டு கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக JP நட்டாவினுடைய பதவிக்காலம் நீட்டிப்பு செய்யப்பட்டது. சமீபத்தில் நடைபெற்று முடிந்த பல்வேறு மாநில சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அடுத்தடுத்து இந்த தேர்தல் பாஜகவுடைய தேசிய தலைவர் பதவி என்பது நீட்டிப்பு செய்யப்பட்டிருந்த நிலையிலே சில வாரங்களுக்கு முன்பாக பாஜகவினுடைய செயல் தலைவராக பீகாரை சேர்ந்த நிதின் நபின் தேர்வு செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அவர் பதவியேற்றுக் கொண்டார். கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேல் ஆகிவிட்டது நிதின் நபின் செயல் தலைவராக பதவியேற்றுக் கொண்டு. இந்த நிலையிலே சமீபத்தில் இதற்கான தேர்தல் நடைபெற்ற நிலையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவராக நிதின் நபின் போட்டியின்றி வெற்றி பெற்றார் நேற்று நடைபெற்ற அந்த வாக்குப்பதிவின் போது. இந்த நிலையில்தான் அவர் இன்று அவர் தன்னுடைய பதவி ஏற்பு விழா என்பதில் கலந்து கொண்டு பாஜகவினுடைய தேசிய தலைவராக பதவியேற்றுக் கொண்டிருக்கார். இவருக்கு முன்பு இருக்கக்கூடிய பல்வேறு சவால்கள் இருக்கிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநில சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பாஜகவினுடைய தேசிய தலைவராக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிப்பதற்கு பாஜக தீவிரம் காட்டுகிறது. இதற்கெல்லாம் இவருக்கு முன்பு இருக்கக்கூடிய சவால். அதே நேரத்துல பாஜக மிக குறைந்த வயதில் ஒரு பாஜகவுடைய தேசிய தலைவரை தேர்வு செய்கிறது என்ற ஒரு பெருமையும் இவர் பெற்றிருக்கிறார். இந்த நிலையிலே இவருக்கு முன்பு இருக்கக்கூடிய ஏராளமான சவால்கள் இருந்தாலும் கூட சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்கள்ல பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக இவர் பணியாற்றி அந்த மாநிலங்கள் எல்லாம் பாஜகவிற்கு வெற்றியை தேடி தந்ததினால் இவர் இன்று தேசிய தலைவராக பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கிறது அப்படின்றத நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
பாஜக தேசிய தலைவராக நிதின் நபின் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தற்போது பதவியேற்பு விழா நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.